வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி உபாசனை வீடியோல பார்க்கலாம். ராஜராஜேஸ்வரியை தியானிப்பதால் கிடைக்கும் பலன்கள். 1. எந்த மந்திரத்தாலும் நம்மை கட்ட முடியாது. 2. எந்த மந்திரத்தாலும் நம்மை அடிமைப்படுத்த முடியாது. 3. ஏவல், பில்லி, சூன்யங்கள் நம்மை ஒன்றும் செய்யாது. 4. விதோதிகள் தன்னால் அழிந்து விடுவர். 5. துரோகிகள் சந்ததி இல்லாமல் ஆகிவிடும். 6. அனைவரும் போற்றி புகழக்கூடிய வசிய சக்தி உண்டாகிவிடும். 7. சித்து வேலைகள் கைகூடும். 8. அதிர்ஷ்டலக்ஷ்மி நம் வீட்டிற்கு வந்து நம்முடைய வாயில் கதவை தட்டும். 9. தோல்வி புறமுதுகு காட்டி ஓடியே விடும். 10. அரசனும் பணியக்கூடிய தகுதி நமக்கு வந்து சேரும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ராஜராஜேஸ்வரி அம்மனை விரதமிருந்து வணங்கும் முறையை பற்றி பார்ப்போம். 48 நாட்கள் விரதமிருந்து ராஜராஜேஸ்வரி அம்மனை தியானிக்க வேண்டும். 3 வேளைகளும் அம்மனுக்கு பூஜை செய்து வணங்க வேண்டும். அம்மனை மனதார தியானிக்க வேண்டும். ராஜராஜேஸ்வரி மந்திரம். 48 நாட்கள் விரதமிருந்து மந்திரத்தை உச்சடனம் செய்ய ஆரம்பிப்பதற்கு முன்பு ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கு உரிய மந்திரத்தை மனப்பாடம் செய்த பிறகு விரதம் ஆரம்பிப்பது மந்திரத்தை உச்சடனம் செய்வதற்கு எளிமையாக இருக்கும். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மூல மந்திரம். ஓம் சங்கு ராங்கு சடாட்சர நமசீயவ தேவி பிரணவ வாலை அகார உகார மகார ஸ்திரீ ஸ்ரீம் ஐம் மனோன்மணி ருத்ர ருத்ரி சர்வலோக தயாநிதி சர்வ ஜீவ வசீகரி சர்வ மோக மோகினி வா வா வருக வருக சர்வ சகல வசி வசி ராஜமோக வசி சர்வலோக சர்வ புவன ராஜராஜேஸ்வரி வசி வசி சங்கு ராங்கு சடாட்சர நமசீயவ தேவி பிரணவ வசிய வசி எந்தனை கண்டோர் உந்தனை கண்ட பிரேதம் போல் மாத்தான் வஞ்சகர் வந்து வணங்கிடேன் புருவ மையம் மையைக் கண்டோர் அகார உகார மகார ஆதரவான தன்மை போல் ஸ்திரீ ஸ்ரீம் ஐம் என்று எனக்கு பதில் பேசாதிருக்க வசிய வசிய வசி. ஓம் குருவே நமசிவய ஸ்வாஹா. ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி மூல மந்திரம். ஓம் சங்கு ராங்கு சடாட்சர நமசீயவ தேவி பிரணவ வாலை அகார உகார மகார ஸ்திரீ ஸ்ரீம் ஐம் மனோன்மணி ருத்ர ருத்ரி சர்வலோக தயாநிதி சர்வ ஜீவ வசீகரி சர்வ மோக மோகினி வா வா வருக வருக சர்வ சகல வசி வசி ராஜமோக சர்வலோக சர்வ புவன ராஜ ராஜேஸ்வரி வசி வசி சங்கு ராங்கு சடாட்சர நமசியவ தேவி பிரணவ வசிய வசி. எந்தனைக் கண்டோர் உந்தனைக் கண்ட பிரேதம் போல் மாத்தான் வஞ்சகர் வந்து வணங்கிடேன் புருவ மையம் மையைக் கண்டோர் அகார உகார மகார ஆதரவான தன்மை போல் ஸ்திரீ ஸ்ரீம் ஐம் என்று எனக்கு பதில் பேசாதிருக்க வசிய வசிய வசி. ஓம் குருவே நமசிவய ஸ்வாஹா.